iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர் ஐயா மதிப்புக்குரிய சதீஷ்குமார் ஐயா இருக்காரு. இப்போ நம்ம கையில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை இதுதான் கோபுரம் தாங்கின்னு சொல்லுவாங்க. இதை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு கோபுரத்தையே தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த கோபுரத்துக்கு என்ன சக்தி இருக்கோ, அந்த மெட்டீரியலுக்கு என்ன சக்தி இருக்கோ, அந்த சக்தி இந்த கோபுரம் தாங்கி மூலிகை இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இது பேரே வந்து கோபுரம் தாங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோபுரம் எப்படி இருக்குது பாருங்கள், அடுக்கடுக்காக. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையும் இருக்கும், அந்த பூ இருக்கும். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இது ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை அதிகரி, அதாவது ஆண்மைக்கு ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை குதிரை சக்தி மாதிரி அதிகரிக்கிறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. சரி, நம்முடைய மருத்துவர் ஐயா இதிலிருந்து மக்களுக்கு என்ன பயனுள்ள தகவல் சொல்ல போகிறார், என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறாருன்னு பார்க்கலாம். ஐயா என்னங்க, ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை.
கண்டிப்பாக.
இது தொடுவதற்கே ஒரு வர என்ன சார் வரம் செய்திருக்க வேணும்னு சொல்லுவாங்க. ஐயா, இந்த கோபுரம் தாங்கி மூலிகையிலிருந்து மக்களுக்கு என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு சொல்ல போறீங்க?
ஐயா, நமக்கு இந்த முதுகு தண்டுவடத்தில் இருக்கு இல்லைங்களா பிரச்சனை, அதுக்கு அந்த அந்த முதுகு தண்டுவடத்தில் வெற்றி பெறலாம்.
ஆமாம், ம்
அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல அந்த மருந்து மூலிகை மூலிகை இதை இது மட்டும் இதுலேருந்து இதுலேருந்து செய்கிற தைலம் இதாவது வந்து இது தொட்டால் சினங்கி, வாதமடக்கி, வாத நாராயண, இந்த மாதிரி பச்சிலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது அதெல்லாம் நல்லா சேர்த்து அதுலேருந்து எடுக்கிற தைலத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா உள்ளு குடிக்கிற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம்.
மூலிகை. ம் ம்
இதில் இது இது மட்டும் இல்லை, இதில் வந்து கொஞ்சம் கடை சரக்கும் சேருது.
ம்
அதை நம்ம சேர்த்து எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா முதுகு தண்டுவடம் வந்து நமக்கு சிறப்பாக வளைந்து கொடுக்கும் தன்மையை வந்து கொடுக்கும், நல்லா வலுவடையும். அந்த டிஸ்க் சம்மந்தமானப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இது வந்து ஓரளவு நல்லாவே நல்லா வேலை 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 செய்யக்கூடாது.
ம் வேலை சார். ம்
ப்ளஸ் வந்து அந்த அந்த தைலத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா உள்ளுக்கும் குடிக்கிற மாதிரி பயன்படுத்தலாம். மேலே மு இது இது பண்ணுறது மேல் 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 பூச்சிக்கும் நம்மளால் வந்து பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா இந்த கழுத்து எலும்புலேருந்து இந்த மு முதுகு தண்டு விடைய வரையும் சிலருக்கு ஆங்கிலோசிங் ஸ்பாண்டிலோசிஸ் மாதிரி வந்து நல்லா க முதுகு தண்டு உடம்பு நல்லா இறுகி இருக்கு இறுகி பிடிச்சிக்கும்.
இறுகி பிடிச்சிக்கும்,
அவங்களால என்ன பண்ண முடியாது, குனிஞ்சு நிமிர முடி நிமிர முடியாது, இது பண்ண முடியாது.
குனிய முடியாது, நீள முடியாது. ஆ
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது உண்மையிலே வந்து சிறப்பான மூலிகை. இது வர்ம வர்மத்துக்கும் வாதத்துக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து இது வந்து நல்ல நல்ல சிறப்பாக வந்து செயல்படக்கூடியது. இந்த இந்த தைலத்தை மட்டும் நம்ம பர பர்ஃபெக்டாக நம்ம இது பண்ணி அதை முழு பத்தி, ஆனால் கொஞ்சம் பத்தியை வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கணும்.
ம்
பத்தியை கொஞ்சம் கடுமையாக இருந்தோம் அப்படின்னாக்கா இது நூறு சதவீதம் நல்லா வேலை செய்யும். இதை இதை வந்து அனுபவமாக நம்ம பயன்படுத்தியிருக்கோம்.
ஓ, அற்புதம் சார், அற்புதம். நேரில் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் தாங்கி ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலை தாங்கின்னு ஒரு மூலிகை இருக்குது. மழையே தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த வேருக்கு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மூலிகையிலும் பேர் வச்சிருக்காங்க சித்தர் பாருங்க, எவ்வளோ அழகாக பேர் வச்சிருக்காங்க. அந்த மூலிகை பேரை வச்சு அது என்ன நோய்களை சரி பண்ணணுன்றதை நம்ம சரி பண்ணிக்கலாம். இது பேர் கோபுரம் தாங்கி. கோபுரம் எப்படி நல்லா ஸ்ட்ராங்காக எந்த மழைக்கும் காற்றுக்கும் புயலுக்கும் அசையாமல் ஒரே இடத்துல அப்படியே அழகாக இருக்குதோ அது மாதிரி இந்த தண்டுவடம் இருக்குதா, முதுகு தண்டுவடம் பின்னாடி தண்டுவடத்தை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங் பண்ணி நரம்புகளை வலுப்படுத்தி எலும்புகளை வலிமையாக்குறதுல இது ஒரு அற்புதமான மூலிகை. இது உள்ளுக்குள்ளே சாப்பிடலாம், ஐயா சொன்ன மாதிரி வெளிக்குள்ள பிரயோகமாக நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். பயன்படுத்திட்டு வரும்போது அவ்வளோ அழகாக நம்முடைய உடலை பார்த்துக்கும், ரத்தம் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். இந்த மயிர்கால்கள் அளவு இருக்கிற நரம்புல கூட ரத்தம் ஓட்டம் சீராகும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு வல்லமையான அற்புதமான ஒரு மூலிகை. இதை கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. இதனுடைய மூலிகை பார்த்தீங்கன்னாக்க பொடியாகவும் கிடைக்குது, நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இது போல உள்ள மருத்துவ குறிப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடை பெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.